அம்மாடி சின்ன பொண்ணு அப்படின்னு அவருடைய ஸ்டைலில் அம்மாடி சின்ன பொண்ணு அப்படின்றாரு. அம்மாடி சின்ன பொண்ணு நான் சொல்லுறத கே. வணக்கம். pookalai parikatheergal இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு திரைக்கு வந்து நூறு நாட்கள் ஓடியது. இந்த படத்தை தயாரித்த பட நிறுவனம் ஸ்ரீ ராஜகாளியம்மன் மூவிஸ். இந்த படத்தினுடைய இயக்குனர் வி அழகப்பன். இந்த படத்தினுடைய கதாநாயகன் சுரேஷ், கதாநாயகி நதியா. இரண்டாம் கதாநாயகனாக நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் நடித்தவர் ராஜீவ். இந்த படத்தை பற்றி குறிப்பிட்டு கூறுவதாக இருந்தால் என்ன விஷயம்னா, பூவே பூச்சூடவாவுக்கு அடுத்து நதியாவுக்கு கமிட்டான படம் pookalai parikatheergal. அதனால் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு வெளியே உண்டாச்சு. டி ராஜேந்தரை பொறுத்தளவில் அவர் இயக்கக்கூடிய திரைப்படங்களுக்கு மட்டும்தான் அவர் பெரும்பாலும் அப்போ மியூசிக் பண்ணிக்கிட்டு இருந்தார். ஒரு சில ரகத்திற்கு பிறகு அப்படி வச்சுங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவுட் சைடு பேனர்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா, அப்படி T. Rajendar இசையமைக்காமல் இருந்த காலகட்டம் அது. அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர்கள் தரங்கை சண்முகம், மோகன் நடராஜன், we Alagappan sir director. இவங்க வந்து எதேச்சையாக பிரசாத் ஸ்டுடியோவுக்கு போன சூழலில் அங்கு டி ராஜேந்தரை எதேச்சையாக மீட் பண்ணியிருக்காங்க. அப்போ டி ராஜேந்தர்கிட்ட, சார் நாங்கள் இது மாதிரி ஒரு படம் பண்ணுறோம் அப்படி இப்படின்ற மாதிரி அந்த விஷயத்த சொன்ன உடனே, மியூசிக்கு யாருன்னு, மியூசிக்கு இன்னும் கமிட் பண்ணல சார், நீங்கள் என்ன சார் நீங்கள் வந்து உங்கள் படத்துக்கு மட்டும்தான் மியூசிக் பண்ணுவீங்க, என்ன வெளி கம்பெனிலாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்களா அப்படின்னு. இல்லை அப்படி ஒன்றும் இல்லையே, யாரும் என்னை கூப்பிடலை, வெளியே யாராவது கூப்பிட்டா நிச்சயமாக பண்ணுவேனே, யாரும் என்னை அழைக்கல, நான் நான் டைரக்ட் பண்ணுற படத்தை மட்டும் தான் நான் மியூசிக் பண்ணுவேன்னு நினச்சிக்கிட்டு யாருமே அப்ரோச் பண்ணல, அப்ரோச் பண்ணுறதா இருந்தால் நான் பண்ணுவேன். அப்படியா சார், அப்போ நீங்கள் வந்து எங்கள் கம்பெனி படத்துக்கு நீங்கள் பண்ணுறீங்களா சார்? டெஃபினட்டாக அப்படின்னு. இப்படி தான் எதேச்சியாக ஒரு இடத்துல சந்திக்க வேண்டிய சூழல் உண்டாக்கி pookalai parikatheergal படத்துக்கு T. Rajendar இசையமைப்பாளராக ஆகிவிட்டார். யோசிச்சு பாருங்கள். அதாவது ஒரு நல்ல காரியம் நடப்பது அப்படின்னா எப்போ நடக்கும் அப்படின்றத யாராலையும் கணிக்கவே முடியாது அப்படின்றதுக்கு இந்த சம்பவமே ஒரு எடுத்துக்காட்டு. அந்த படத்துக்கு T. Rajendar இசையமைத்தார், அனைத்து பாடல்களையும் T. Rajendar எழுதினார் அப்படின்னு. இன்றைக்கும் அப்படியே அந்த படத்தினுடைய பாடல்கள் கேட்டிங்கன்னா T. Rajendar பேட்டர்ன்லேருந்து கொஞ்சம் விலகி கவித்துவத்தன்மையுடன், ஏன்னா ஹில் ஸ்டேஷன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய லவ் சப்ஜெக்ட் அப்படின்றதுனால ஒரு மென்மையான வகையில் அந்த படத்தினுடைய பாடல்கள் இருக்கும். மாலை இணை வாரட்டுது அப்படி அந்த பாட்டும் சரி, பூக்களை தான் பறிக்காதீங்க காதலை தான் பிரிக்காதீங்க அப்படின்னு அந்த பாட்டும் சரி, ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்படியே வந்து ஒரு தென்றல் வருடுவதை போல அப்படின்னு இருக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல இப்போ நான் சொல்லக்கூடியது என்னென்னா, அம்மாடி சின்ன பொண்ணு அப்படின்னு நீங்கள் ஒரு பாட்டு அந்த படத்தில் இடம்பெற்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பாடலை கேட்டிருப்பீங்க, படம் பார்த்துருந்தா அந்த பாடல் காட்சியை பார்த்துருப்பீங்க அப்படி வச்சுருங்க. அந்த பாடலுக்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ அந்த சாங் கம்போசிங் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, T. Rajendar அவரே தானே பாட்டு எழுதுறாரு, அவரே தானே இசையமைக்கிறாரு. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அழகப்பன் சார் வந்து அவர்கிட்ட இந்த சுச்சுவேஷனை சொல்லிட்டார். இந்த பாடல் காட்சி படமாக்கப்பட்டது மூணாறில் படமாக்கப்பட்டது. மூணாறில் வந்து குண்டலை அப்படின்ற ஒரு இடம் இருக்குது, குண்டலை அணைக்கட்டு, குண்டலை டேம். அது பக்கத்தில் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான கால்ஃப் கிரவுண்ட் இருக்குது. பியூட்டிஃபுல்லாக இருக்கும், இயற்கை எழில் தவழும் அப்படின்றதுல. அது நானாக சின்ன பையனாக இருக்கும்போது அப்படியே, ஏன்னா எங்கள் வீடு வந்த அதுலேருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் தான் அப்போ இருந்தது. நான் பிறந்தது வளர்ந்தது எல்லாமே மூணாறு தானே. எலிமெண்ட்ரி எஜுகேஷன்லாம் நான் மூணாறில் படித்தவன் தான். அப்படி இருக்கிறதுனால அந்த குண்டலை கிளப்பு, இந்த லொக்கேஷன், இந்த கால்ஃப் கிரவுண்டு, இந்த ஏரியாலாம் நான் எத்தனையோ முறைகள் அந்த பாதையில் நடந்து திரிந்து விளையாடிய இடம் இன்னும் சொல்லப்போனால் நான் சிறுவனாக இருந்த காலகட்டத்தில். அதனால் அந்த pookalai parikatheergal படத்தினுடைய அந்த பாடல் காட்சி, அம்மாடி சின்ன பொண்ணு, அந்த பாடல் காட்சி அங்கே படமாக்கப்பட்டு அப்படின்னு வரும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம சிறுவனாக இருந்தபோது ஓடி விளையாண்ட அந்த இடத்தில் இந்த படத்தினுடைய பாடல் காட்சி படமாக்கி இருக்கிறாங்க. அந்த படத்திற்கு pookalai parikatheergal படத்துக்கு நம்ம வந்து மக்கள் தொடர்பாளராக பிஆர்ஓவாக பணியாற்றி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி நினச்சி பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி நான் நினச்சோமா, நான் சின்ன பையன் பையனாக இருக்கும்போது ஓடி விளையாண்ட ஒரு இடம் வந்து நான் பிஆர்ஓவாக பணியாற்றக்கூடிய ஒரு திரைப்படத்தில் அந்த இடம் இடம் பெறும், நாமும் பட உலகிற்குள் நுழைவோம், நாம் சிறுவனாக ஓடி விளையாண்ட இட இடம் நாம் இப்போ இப்போ பிஆர்ஓவாக பணியாற்றக்கூடிய ஒரு படத்தில் இடம்பெறும் அப்படின்றதெல்லாம் லைஃப்பில் நான் நினச்சி பார்த்தேன்னா உண்மையாக எனக்கு ஒரு வகையில் அது சந்தோஷமாக இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த பாடல் கம்போசிங் அப்படின்னு வரும்போது அழகப்பன் சார் சுச்சுவேஷனை சொல்லிட்டாரு. T. Rajendar வந்து பாட்டு எழுத போகிறார் அப்படிங்களேன். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நிலையில் அநேகமாக அவங்க வீட்லேயே நடந்துச்சு நினைக்கிறேன் அந்த சாங் கம்போசிங். அப்போ ஏன்னா வீட்டில் தான் நடந்திருக்கு. அப்போ வந்து என்னென்னா, என் கணிப்பு டி. ராஜேந்தருடைய மகன் நினைக்கிறேன், இலக்கியா, அந்த பொண்ணு சின்ன குழந்தையா இருக்குது, சின்ன குழந்தையா இருக்குது. சாங் கம்போசிங் நடக்கும்போது நான் கம்போசிங் நடந்துட்டு இருக்கும்போது இலக்கியா தான் இலக்கியா அந்த அப்படியே சின்ன பசங்க அப்படியே வருவாங்கல்ல அந்த பேட்டர்னில் அது தவழ்ந்து வந்துச்சா இல்லாட்டி சின்ன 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 எட்டு வச்சு அப்படி நடந்துச்சா அதில் T. Rajendar அப்படியே ஹார்மோனியம் அந்த விஷயங்கள்லாம் வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருந்தவர் டக்குன்னு எந்திரிச்சு போய் அதை அப்படியே தூக்குவாய் இலக்கியாவை தூக்கி அம்மாடி சின்ன பொண்ணு அப்படின்னு அவருடைய ஸ்டைலில் அம்மாடி சின்ன பொண்ணு அப்படின்றாரு. சொல்லிட்டு உடனே சாக்கம் போசி, அம்மாடி சின்ன பொண்ணு நான் சொல்லுறத கே
அடி அம்மாடி சின்ன பொண்ணு, நான் சொல்லுறத கேளு நின்னு.
அப்படி யோசிச்சு பாருங்க, அம்மாடி சின்ன பொண்ணு, அந்த குழந்தைய தன் மகளை வந்து அப்படியே செல்லமாக தூக்கி அம்மாடி சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுவே அந்த படத்தினுடைய பல்லவியாக மாறிடுச்சு. இம்மிடியட்டாக T. Rajendar வந்து பல்லவியை அந்த பல்லவியாக அந்த பாடல்கள் எழுதி அதுதான் ஆரம்ப வரிகள். யோசித்து பாருங்க, அதாவது ஒரு பாடல் எப்படி பிறக்கிறது அப்படின்ற ஒரு மேட்டருக்குள்ள இது ஒரு வகையில் நீங்கள் அப்படி கேட்கும்போது உங்களுக்கே வந்து ஒரு சுவாரஸ்யமான சம்பவமாக இருக்கும். அதே நேரத்தில் புன்னகை ததும்ப இப்போ நான் சொன்ன சம்பவத்தை நீங்கள் கேட்பீங்க அப்படின்றது எனக்கு தெரியும். அப்போ நீங்கள் வந்து அந்த படத்தை பார்த்திருந்தீர்கள் என்றால் அப்படி அம்மாடி சின்ன பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாடல் காட்சி உங்களோட மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட அது ஒரு இன்டர்வல் பிளாக். அது அந்த சாங் முடிஞ்ச உடனே படத்தில் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் வரும், ஒரு திருப்பம் உண்டாகும் அப்படின்ற மாதிரி அந்த சாங் ஃபினிஷிங்கில் ஒரு மிகப்பெரிய டேர்னிங் வரும், டக்குன்னு இன்டர்வல்னு வரும். இன்டர்வல் பிளேஸ்மெண்ட்டு இந்த சாங்கு மிக அருமையான சாங்கு. அப்படி வரும்போது இந்த பாடலுக்கு பின்னால் இப்போ இதுவரை யூடியூப்லேயோ எங்கேயாவது இந்த பாடு பாட்டு ரீச்னா கேட்டு பாருங்கள். இந்த பாடலை அப்படி கேட்டீங்க அப்படின்னா ஒரு நாலு நிமிஷம் பாடல் தான். அது கேட்கும்போது இந்த பாடலுக்கு பின்னால் இப்படிப்பட்ட சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் இருக்கிறதா அப்படின்றத நீங்கள் மனசுக்குள் நினைத்து ஆனந்தம் அடைவீர்கள் என்று எனக்கு தெரியும்.